Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி தோசை, இட்லி, ரைஸோடு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான காரசாரமான கீரை முட்டை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி சிறுகீரை தான் எடுத்திருக்கேன். சிறுகீரை வந்து அந்த தண்டெல்லாம் இல்லாமல் இலையை மட்டும் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா தண்ணியில் 2-3 முறை அலசிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துட்டு இதை வந்து நல்லா மெல்லிசாக கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணாலே போதும். இது நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துடும். இந்த சிறுகீரைக்கு பதிலாக நீங்கள் பாலக்கீரை, அரைக்கீரை, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கீரை பிடிக்குமோ அந்த கீரை கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கீரையெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 3 பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்போ வந்து சாப்பிடும்போது வாயில் கடிப்படாது. நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 3 வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு சீக்கிரம் வதங்கிடும். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு அதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது கூட 3 தக்காளி நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வந்து லைட்டாக வதங்கட்டும். ஒரு நிமிஷம் வரைக்கும் வதங்கினா போதும். சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கினதும் இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலாவோட இந்த கீரை நல்லா வதங்கட்டும். மசாலாவோட கீரை நல்லா வதங்கிச்சுன்னா ஒரு கிரேவி மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கீரை நல்லா வேகட்டும். கீரை நல்லா வெந்து கிரேவி நல்லா திக்காகணும். அது வரைக்கும் அப்படியே வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் வந்து ஒரு 5 முட்டையை வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். கிரேவி வந்து நல்லா திக்கானதுக்கப்புறம் முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு முட்டை வந்து உடையாமல் நல்லா கலந்து விடணும். கிரேவியோட நல்லா முட்டையை கலந்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப ரொம்ப நல்லா கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த கிரேவியோட இந்த முட்டை நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கிரேவி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம கீரை முட்டை மசாலா. இது வந்து சப்பாத்தி, ரைஸு, தோசை, இட்லி எல்லாத்தையோடையும் சாப்பிட்லாம். நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.